வணக்கம். பேரழிவை எதிர்கொள்வது எப்படி என்ற இந்த பகுதியில் நான் உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நான் வசிம் மிஸ்ரா. அதோடு இன்றைய எபிசோடில் நம்ம சைக்ளோனை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது சூறாவளி. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்தியாவை பார்த்தீங்கன்னா அது ஈஸ்ட் கோஸ்டாக இருக்கலாம் அல்லது வெஸ்ட் கோஸ்டாக இருக்கலாம். இந்த ரெண்டு பகுதிகளிலும் இந்த பகுதியில் நாம் எல்லா வருஷமும் பார்க்கலாம். நீங்களும் இதை உணருவீங்க. இங்கே ஏகப்பட்ட பேரழிவுகள் வரதுண்டு. இங்கே இருக்கிற ஸ்டேட் எல்லாமே கஷ்டப்படுறது உண்டு. அதாவது இந்த புயல், ஐ மீன் சைக்ளோன், அது சம்பந்தமாக நம்ம கவர்மெண்ட், மக்கள், சொசைட்டி எப்படி தயாராக இருக்காங்க? சைக்ளோன் வர்றதுக்கு முன்னாடி நமக்கு கிடைக்கும் எச்சரிக்கைகள், அந்த செய்திகள் நமக்கு கிடைக்கணும். நான் சொல்றது என்னன்னா, எல்லா விதமான தகவல்களும் மக்களுக்கு கிடைக்கணும். அதற்கு அடுத்து நம்ம என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணும், அப்பதான் அதிகமான அழிவுகள் நாம் ஏற்படாம தடுக்க முடியும். இன்னைக்கு இதை பத்தி தான் நம்ம பேச போறோம். இதை பத்தி பேசுறதுக்காக முக்கியமான கெஸ்ட்லாம் நம்ம ஸ்டுடியோவுக்கு வந்திருக்காங்க. நம்ம கூட இருக்கிறது ராஜேந்திர சிங் சார். அவருடைய நேரத்தை ஒதுக்கி நம்மளுக்காக வந்திருக்கார். இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை மனமாற வரவேற்கிறோம். அடுத்து இருக்கிறவர் கம்பீர் சிங் சௌகான். இவர் NDRF ஓட DIG sir. உங்களையும் நாங்கள் இந்த ப்ரோக்ராமுக்கு வரவேற்கிறோம். அடுத்து இருக்கிறவர், இவரும் முக்கியமான விருந்தினர், VR Patnaik sir. இவர் ஒரு scientist, regional specialised meteorological centre.
வணக்கம்.
உங்களையும் வரவேற்கிறோம். எங்க கூட நாலாவதாக பராக் தாளங்கர் சார் இருக்கார். இவர் director planning and mobilisation, Seeds India.
வணக்கம்.
இது ஒரு NGO. அதோடு எங்க கூட ஆன்லைன்லயும் கனெக்ட் ஆகியிருக்காங்க சஞ்சய் மல்லை சார். இவர் ஒரு செக்டர் மேனேஜர், GSDMA, அதாவது Gujarat state disaster management authority. உங்களையும் இந்த ப்ரோக்ராமுக்கு நாங்கள் மனமாற வரவேற்கிறோம். ப்ரோக்ராம் ஆரம்பிக்கலாம். ராஜன் சார், நான் உங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்கிறேன். நான் சொன்ன மாதிரி போன வருஷம் நாம பார்த்தோம், இந்த வருஷமும் நம்ம பார்க்குறோம்.
வணக்கம்.
புயல் சம்பந்தமா கவர்மெண்ட் பல முக்கிய முடிவுகளை எடுத்திருக்கு. இன்னமும் அவங்க எடுக்கிறாங்க. அதை இன்னும் தீவிரமா அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. இதே நாம ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாசமும் பார்க்கிறோம். நீங்க NDMAல ஒரு மெம்பரா இருக்கிறதுனால உங்ககிட்ட நாங்க கேட்கிற கேள்வி, புயல் வர்றதுக்கான ஏர்லி வார்னிங் சிஸ்டம், இதை பத்தி முதல்லயே தகவல்கள் தெரிஞ்சதுன்னா, ஏஜென்சிக்கு தெரிஞ்சதுன்னா, மக்களுக்கும் கிடைச்சதுன்னா பல பேரழிவுகளை குறைக்க முடியும். இப்போ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் கொடுக்க முடியும்னா நீங்க தாராளமாக கொடுக்கலாம்.
ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சூறாவளிக்கு முன்னாடி ஏர்லி வார்னிங் இது ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. அதுலேயும் எங்களுக்கு எப்போ சூறாவளி உருவாகுதுன்னு தெரிய வருதோ, அதாவது NMDAக்கு இதுதான் அதோட டைரக்ஷன் அப்படின்னு தெரியும் போது நாங்கள் உடனடியாக ஆக்ஷனில் இறங்கிடுவோம். அதனால் இதை நான் 4 பாகமாக பிரித்து சொல்ல விரும்புகிறேன். ஒன்று வந்து ஏர்லி வார்னிங் சிஸ்டம். இது வந்து ஒரு பொதுமக்களுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. இது பொதுமக்களுக்கு போய் சேரணும். நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, கிராமத்துக்கு நடுவிலேயே ஈவன் சிட்டிலேயும் நாங்கள் அலர்ட் சைரன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சேட்டலைட் ரேடியோ மூலமாகவும் அவங்களுக்கு தகவல் சொல்லப்படுது. அதோட மாஸ் மெசேஜிங் மூலமாகவும் நாங்கள் தகவலை ஸ்ப்ரெட் பண்ணுறோம். நாங்கள் எல்லாத்தையுமே சொல்லிடுறோம். அது மட்டும் இல்லாமல் டிவி பார்க்கும்போதும் உங்களுக்கு தகவல்கள்லாம் தெரிஞ்சிடும். இதை நாங்கள் பப்ளிக்காகத்தான் செய்கிறோம். ஏன்னா எவ்ரி நூக் அண்ட் கார்னர் இந்த மெசேஜ் போய் சேர்ந்தே ஆகணும். அடுத்த விஷயம் என்னென்னா, நாங்கள் இந்த ஸ்டார்ம் ஃபார்ம் ஆன உடனேயே, அதாவது சைக்ளோன் ஃபார்ம் ஆகும்போது எங்கள் கேபினெட் லெவலில் அதிகாரிகள்லாம் இருப்பாங்க. அங்கே நாங்கள் ஒரு மீட்டிங்கை நடத்துவோம். அந்த மீட்டிங்கில் அங்கே இருக்கிற சீஃப் செக்ரட்டரிஸ், அப்புறம் முக்கியமான நபர்கள், அவங்க செக்ரட்டரிஸ் எல்லாருமே வருவாங்க.
சார், என்சிஎம்னா கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட்டா?
ஆமாம். அதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஊர் தலைவர்களை கூப்பிட்டும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க சொல்லுவோம். என்னெல்லாம் பண்ணணும்னு தெரிவிப்போம். ஏன்னா எல்லா ஜில்லாலையும் அவங்களுக்குன்னு ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், PWD, forest, health ministry, இப்படி எல்லாத்தையும் லைன் அப் பண்ண சொல்லுவோம். ஏன்னா சைக்ளோன் ரொம்ப தீவிரமாக இருந்ததுன்னா உடனடியாக எல்லாம் ரெடி பண்ணால் தான் அதை அவங்க மக்கள் கிட்ட வரைக்கும் கொண்டு போய் சேர்க்க முடியும். மூணாவது விஷயம் இதில் என்னென்னா, இந்த ஃபிஷர்மேன் இருக்காங்க இல்லையா, அவங்க வெளியில் இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்கக்கிட்ட இந்த கம்யூனிகேஷன் எக்யூப்மெண்ட்லாம் இருக்காது. அவங்க ஒரு 20-30 மைல் டிஸ்டன்ஸில் இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்கள திரும்ப கூப்பிட்றதுக்கு எங்களுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ், அதாவது நேவி, இந்தியன் சோல்ஜர்ஸ் இருக்காங்க, இந்தியன் கோஸ்ட் கார்டு இருக்காங்க. அவங்க தங்களோட ஷிப்ஸ் மூலமாக, ஏர்கிராஃப்ட்ஸ் மூலமாக அவங்களுக்கு தகவல் அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் மெதுவாக அவங்கள ரொம்ப பத்திரமா மறுபடியும் கோஸ்ட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்துருவோம். இதில் நாலாவது விஷயம் வந்து, நம்மளோட ஈஸ்ட் கோஸ்ட் வெஸ்ட் கோஸ்டில் இருக்கிற ஆயில் ரிக்ஸ்லாம் அங்கெல்லாம் பல பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களையும் நாம் பாதுகாத்தே ஆகணும். அதனால் முன்னாடியே அவங்களுக்கு எப்படியாவது நாங்கள் தகவலை அனுப்பி வச்சுடுவோம். அப்போ தான் அவங்களால பாதுகாப்பான இடத்துக்கு வந்து சேர முடியும். அதனால் ஏர்லி வார்னிங் சிஸ்டம்ஸ் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது இந்த எல்லா விஷயத்துலையும்.
ஏர்லி வார்னிங் சிஸ்டம் பற்றி சொல்லிட்டீங்க, ஏன் அது முக்கியமானதுன்னு சொன்னீங்க. ஏர்லி வார்னிங் சிஸ்டம் அது இருக்கிறதுனால தான் ஒவ்வொரு வருஷமும் ஏகப்பட்ட மரணங்களை நம்மளால தவிர்க்க முடியுது. முதல்ல நிறைய பேர் இறந்தாங்க. இப்போ நீங்கள் ஃபிகர் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே வருது. இது நல்ல செய்தி தான். அடுத்த கேள்வி மிஸ்டர் சௌகான் சார் உங்களுக்காக. இந்த இன்ஃபர்மேஷன்லாம் இருக்குல்ல, புயல் பற்றிய இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு எப்படி வந்து சேருது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. அதோட எந்தெந்த ஏஜென்சிலாம் இருக்காங்க, அவங்களோட நீங்கள் எப்படி கொலாபரேட் பண்ணுறீங்க, அவங்களோட சேர்ந்து எப்படி பிளானிங் பண்ணுறீங்க?
நன்றி அசீம் சார். இப்போ தான் சார் நம்மக்கிட்ட சொன்னார், முதல்ல வந்து வெதர் டிபார்ட்மெண்ட்லேருந்து எங்களுக்கு தகவல் வருது. அந்த ப்ரெடிக்ஷன்ஸை எங்கள்கிட்ட அனுப்புவாங்க. அது எல்லாமே எங்களுக்கு மெயில் த்ரூ எப்படியோ கிடச்சிடுது. அதனால் எப்போ எங்களுக்கு சைக்ளோனோட அறிகுறி தெரியுதோ நாங்கள் உடனே அந்த இடத்துக்கு எங்களுடைய பெட்டாலியன்ஸை அனுப்பிடுவோம். அவங்க எல்லாரும் ரெடியாக தான் இருப்பாங்க. முதல்ல அவங்கள அலர்ட் பண்ணிடுவோம். அதாவது ப்ரிப்பரேஷனுக்காக முதல்ல அவங்கள்ட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லி அலர்ட் பண்ணிடுவோம், ரெடியாக இருங்கன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் நாங்கள் அந்த ஸ்டேட்டில் இருக்கிற அட்மினிஸ்ட்ரேஷன் ஆர் லோக்கல் ஆஃபீஸ் அவங்க கூட கோஆர்டினேட் பண்ணி தொடர்ந்து அவங்க கூட டச்லேயே இருப்போம். என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லுவோம். அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க யார் வேணா இருக்கலாம், district administration or police, health department இல்லை பிடபிள்யூடி, வாலண்டியர்ஸ், ஸ்கூல்ஸ், எல்லார் கூடவும் நாங்கள் கோஆர்டினேஷன்லேயே இருப்போம். எல்லாத்தையும் நாங்கள் ரெடி செய்வோம். அதே மாதிரி எல்லா ஃபோர்ஸையும் கூட வச்சு எல்லா சுச்சுவேஷன்ஸையும் நாங்கள் ரிவ்யூ பண்ணுவோம். சூறாவளியுடைய டென்சிட்டி என்ன, வெலாசிட்டி என்ன, என்ன ஸ்பீட், வெதர் டிபார்ட்மெண்ட்லேருந்து அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும். அதை ஆதாரமாக வச்சு எங்கள் டீமை ஒருவேளை வேறு இடத்துலேருந்து ஆட்கள் தேவைன்னா அதுக்காக நாங்கள் கிராவிட்டியை வச்சு பார்த்து மற்ற இடத்துலேருந்தும் நாங்கள் டீமை ரெடியாக வச்சுருப்போம். ரொம்ப அவசரமாக தேவைப்பட்டதுன்னா ஏர் லிஃப்ட் பண்ணி அவங்கள அந்த இலாக்காக்கு கொண்டு வருவோம். அது கூடவே பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி இருக்குது, இல்லை அந்த ஊர் மக்கள் கூட சேர்ந்து ஏதாவது நாங்கள் பண்ணிகிட்டே இருப்போம். அவங்க இருக்கிற இடத்துக்கே போவோம், போயிட்டு எல்லாம் ரெடி செய்வோம். லேண்ட்ஃபால் ஆச்சுன்னா நம்ம எந்த அளவுக்கு தயாராக இருக்கோம், மக்களை எப்படி எவாக்குவேட் பண்ணணும், இல்லை ஷெல்டர்ஸ்க்கு கூட்டு போகணும், இந்த வேலைகளை எல்லா ஆட்களும் கூட சேர்ந்து டிபார்ட்மெண்ட் கூட சேர்ந்து செய்வோம். எல்லாமே ஃபாஸ்ட்டாக நடக்கும்.
பட்நாயக் சார், ஒரு கேள்வி. நம்மக்கிட்ட ஃபிகர் இருக்கு, அதன்படி பார்த்தா 1977ல் கிட்டத்தட்ட 15,000, அப்புறம் 1999ல் கிட்டத்தட்ட 10,000 பேர் இறந்துருக்காங்க சைக்ளோன் காரணமாக. ஆனால் இப்போலாம் பார்த்தா இந்த ஃபிகர் குறைஞ்சிக்கிட்டே வருது. இந்த சாதனைகளை எப்படி சாத்தியமாச்சு, இதை எப்படி செஞ்சீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
எந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டை நாங்கள் டச் பண்ணியிருக்கோம், இதுக்கு பல ஃபேக்டர் தான் காரணம்னு நான் சொல்லுவேன். முதல் விஷயம் என்னன்னா, எங்களுடைய அப்சர்வேஷன் நெட்வொர்க் இருக்கே, அது ரொம்பவே இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு. அதே மாதிரி சேட்டலைட் வந்து 15 நிமிஷத்துக்கு எங்களுக்கு இமேஜை கொடுத்துருது. அதை பார்த்தாலே எங்கேயாவது தொலைவில் ஏதாவது ஃபார்மேஷன் இருக்குதான்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் எங்ககிட்ட, அதாவது அப்சர்வேஷனுக்கு அப்புறம் மாடல் இருக்குது. இந்த நியூமரிக்கல் மாடல் வந்து ப்ரெடிக்ட் பண்ணும். சொல்லப்போனால் 10-15 நாளுக்கு அது ப்ரெடிக்ட் பண்ணும். அதுக்கப்புறமும் அது ப்ரெடிக்ட் பண்ணும். அது மூலமாக எங்களுக்கு முன்னெச்சரிக்கை தகவலும் கிடைக்குது. அதாவது எங்களுக்கு ஒரு 15 நாளுக்கு முன்னாடியே கிடைச்சிரும். ஆமாம், அந்தமான் சீல லோ ப்ரெஷர் ஏரியான்னு சொல்லுவாங்கல்ல, அங்கே ஆரம்பமாகுதுன்னு தெரிஞ்சிரும். அது தெரிஞ்சதும் எங்கள் சைடில் நாங்கள் அலர்ட் ஆகிடுவோம். அதை மானிட்டர் பண்ண ஆரம்பிப்போம். அதனால் எவ்வளவு சீக்கிரம் இந்த தகவலை வெளியில் சொல்ல முடியுமோ, அதாவது உடனடியாக நாங்கள் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் சொல்ல பார்ப்போம். எவ்வளவு சீக்கிரம் கொடுக்குறோமோ அவ்வளவு நல்லது. அப்போ தான் அவங்களாலையும் தீவிரமாக வேலை செய்ய முடியும். அதனால் இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்னா, இதை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்னு சொல்லுவோம். அதாவது இந்த சிஸ்டம் இருக்கே, அது 3 இல்லை 4 நாளைக்கு அப்புறம் ரெடியானாலும் அப்போவே நாங்கள் புயல் உருவாகுதுன்னு தெரிவிச்சிருவோம். 1ஆம் தேதி இந்த ஏரியாவில் டிப்ரெஷன் உருவாகும், 3ஆம் தேதி சைக்ளோன் வரும். கிட்டத்தட்ட 5ஆம் தேதி 6ஆம் தேதி அந்தந்த ஊரில் மழையோட தாக்கம் எப்படி இருக்கும்னு எங்களுக்கு தெரிஞ்சிடுது. ஸோ மாடல் அப்சர்வேஷன் எப்படி கிட்ட கிட்ட வருதோ நாங்கள் எங்கள் ரேடார் நெட்வொர்க்கை யூஸ் பண்ணுவோம். ரேடார் இருக்கிறதால இன்னைக்கு தேதிக்கு பார்த்தா 39 ரேடார் நாட்டில் இருக்குது. 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தா 15, 16 தான் இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாடல்லாம் நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்கு. எங்களோட அக்யூரசி வந்து 40 to 50% improve ஆயிருக்கு. ப்ரெடிக்ஷன் ஸ்கில் நல்லா இருக்கு.
அக்யூரசி நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்கு. சரியான ஃபோர்காஸ்ட் நம்மளுக்கு கிடைக்குது. இதோட இம்பேக்ட் நமக்கு எப்படி இருக்கும்னு தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அது தெரியறதுனால தான் பேரழிவுகளை நம்மளால் பல அளவுகளில் குறைக்க முடியுது. நம்ம கூட மிஸ்டர் சஞ்சய் மல்லே இருக்காரு. அவர் செக்டர் மேனேஜர் GSDMA. Sir, உங்ககிட்ட ஒரு கேள்வி. இப்போ நம்ம பேசிகிட்டு இருந்த மாதிரி ஈஸ்ட் கோஸ்டோ அல்லது வெஸ்ட் கோஸ்டோ இங்கே தொடர்ந்து புயல்கள் வந்துக்கிட்டே இருக்குது. வெஸ்ட் கோஸ்ட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க, ஜாய் சைக்ளோனை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதோட பாதிப்பு குஜராத்லேயும் மற்ற ஸ்டேட்லேயும் நடந்திருக்கு. இப்போ நீங்கள் வந்து அங்கே செக்டர் மேனேஜராக இருக்கிறதுனால இந்த புயலை நீங்கள் எப்படி சமாளிச்சிங்க? உங்கள் எண்ணங்களை எங்களோட பகிர்ந்துக்கோங்க.
இப்போ பல பேர் பேசின மாதிரி எங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கொஞ்சம் முன்னாடியே கிடச்சிடுது. அதனால் எங்களுக்கு ஈஸியாகவும் சீக்கிரமாகவும் முடிவெடுக்க முடியுது. அதனால் நாங்கள் எந்த டெசிஷன் எடுத்தாலும் அதுவும் அக்யூரேட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த லேண்ட்ஃபால் எங்கே எப்படி நடக்கும்னு நாங்கள் தெரிஞ்சுப்போம். அதன்படி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரே இடத்துல எப்போவும் ரெடியாக இருக்க மாட்டோம், நியர்பை டிஸ்ட்ரிக்ட்ஸ்லேயும் ரெடியாக இருப்போம். அந்த இன்ஃபர்மேஷனை பேஸாக வச்சு எங்கள் சிஎம் சார், எங்கள் சீஃப் மினிஸ்டர் எங்களோட எப்பவும் தொடர்புலே இருப்பார். அதுக்கப்புறம் கிராமத்தில் இருக்க தலைவர்கள் கூட நாங்கள் கான்டாக்டில் இருப்போம், மற்றவங்களை கான்டாக்ட் பண்ணுவோம், எல்லார் கூடவும் நாங்கள் கம்யூனிகேஷன்லேயே இருப்போம். இதில் முக்கியமாக சொல்லணுன்னா மற்ற டிபார்ட்மெண்ட்காரங்களும் எங்கள் கூட கான்டாக்ட்லேயே இருப்பாங்க, கடுமையாக உழைப்பாங்க, எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்க. எந்த இன்ஃபர்மேஷன் கிடைச்சாலும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க, டீமையும் அவங்க கொண்டு வந்து டெப்ளாய் பண்ணுவாங்க. இந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் மும்முரமாகவும் கரெக்டாகவும் செஞ்சுக்கிட்டு வருவோம். 1921 எங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்தது சைக்ளோனை பற்றி. அதில் பல விஷயம் நாங்கள் கற்றுக்கிட்டோம். அந்த காலத்தில் என்ன குறைபாடு இருந்ததோ அதெல்லாம் நாங்கள் கவனித்து சரி செஞ்சுக்கிட்டோம். ஜீரோ கேஷுவாலிட்டியை டார்கெட்டாக வச்சுருந்தோம், அதையும் நாங்கள் முடித்து காட்டிட்டோம்.
எங்கள் கூட பராக் சார் இருக்காரு. இவர் director planning and mobilisation seeds India. Parag sir, நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். முன்ன நான் சொன்ன மாதிரி இந்த விஷயங்கள் நடக்கும்போது அங்கே இருக்கிற லோக்கல் கம்யூனிட்டிஸ் அவங்க கண்டிப்பாக ஹெல்ப் பண்ண முன் வருவாங்க. அந்த நேரத்தில் உங்கள் ரூலை அங்கே எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க? ஐ மீன் சைக்ளோன் அங்கே வந்தால் நீங்கள் என்னென்னலாம் பண்ணுவீங்க?
இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, நீங்கள் சொன்ன மாதிரியே இந்த என்ஜிஓஸோட ரோல் ரொம்ப க்ரூஷியல் அண்ட் கிரிட்டிக்கல். ஏன்னா அவங்க தான் கேட்டலிஸ்ட், அவங்க தான் கம்யூனிட்டிக்கு நடுவில் வந்து முதல்ல நிற்பாங்க. நமக்கு என்னவெல்லாம் தகவல்கள் கிடைக்குதோ, என்னென்ன நம்ம கைக்கு வந்து சேருதோ, அங்கே இருக்கிற அந்த சமுதாயத்துக்கான சில பல தேவைகள் இருக்கும், சில ஸ்பெசிஃபிக் தேவைகள் இருக்கும். அங்கே பெண்கள் இருப்பாங்க, குழந்தைகள் இருப்பாங்க, வயசானவங்க இருப்பாங்க. அந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தேவைகள் இருக்கலாம், தேவைகள் பல விதமாக இருக்கலாம். அத்தனையும் அவங்க மேனேஜ் பண்ணி பார்த்து தான் செய்யணும். ஒரு சில பேருக்கு உடம்பு சரியில்லாமல் போகலாம். அதனால யாருக்கு என்ன தேவையோ அதெல்லாத்தையும் பார்த்து பார்த்து தான் செஞ்சாகணும். அது அவங்களுக்கு திருப்தியாகவும் இருக்கணும். இந்த விஷயத்துக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்க. நாங்கள் நிறைய டாஸ்க் ஃபோர்ஸை அந்த இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்து செயல்பட வைப்போம். நிறைய தகவல் பரிமாற்றங்களும் நடக்கும். அதுவும் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் சோஷியல் மீடியா இந்த விஷயங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அவங்களும் நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. வேற வேற விதத்தில் அவங்க கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக நாம் அவங்கள பாராட்டியே ஆகணும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நிறைய வதந்திகளும் பரவ ஆரம்பிச்சிடும். அதனால ஆத்தென்டிக் தகவலை நாங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அதாவது IMD நிறைய எச்சரிக்கைகளை கொடுப்பாங்க. எந்த விதமான எச்சரிக்கைனும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லுவாங்க. எதை ஃபாலோ பண்ணணும், எதை ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு தெளிவாக சொல்லுவாங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணுறதே ஒரு மிகப்பெரிய வேலை ஆயிடுது. அதாவது எந்த விதமான ப்ரிடிக்ஷன் கிடைச்சாலும் இவாக்குவேஷன் அவங்களோட முக்கியமான பிளானாக இருக்கலாம். எந்த இடத்துல அவங்கள சேஃபாக கொண்டு போய் நாம் சேர்க்க முடியும், எந்த மாதிரி இடத்துல அவங்க ஆரோக்கியத்துக்கு பிரச்சனை வராது, அப்படி ஒரு இடமா இருக்கணும், பாதுகாப்பான இடமா இருக்கணும், அவங்க தேவைகள் பூர்த்தி செய்கிற இடமா இருக்கணும். அப்படி ஒரு லொக்கேஷனை பார்த்து அவங்கள ஷிஃப்ட் பண்ணணும். அதனால தான் சொன்னேன், இந்த NGOs இருக்காங்கல்ல, அவங்க இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப முக்கிய பங்கு எடுத்துக்கிறாங்க.
ஒரு சிறு இடைவேளைக்கு பிறகு நம்ம மீண்டும் சந்திக்கலாம்.
Do not enter waterlogged areas or roads during rains. Your vehicle can get trapped in sinkholes under water. Your car's electronic system can get damaged. Doors and windows may get jammed and lead to suffocation, even death. Listen to radio, surf the internet for latest weather updates during the rainy season. Always keep a hammer in your car for safety. Do not drive through flowing water. Even half a meter of water can sweep your vehicle away. Do not stand near electric poles during rains. Beware of broken electric wires. Be smart, be prepared. Issued in public interest by NDMA.
यदि आप मछुआरे हैं तो चक्रवात के मौसम में ज्यादा सतर्क रहें। जाल में ज्यादा मछलियां फंसाने के चक्कर में कहीं आप ही न फंस जाएं। इन साधारण लेकिन जीवन रक्षी उपायों पर ध्यान दें।
मौसम की ताजा जानकारी के लिए रेडियो सुनें, टीवी देखें और समाचार पत्र पढ़ें। अपने मोबाइल फोन चार्ज रखें। फोन की बैटरी बचाने के लिए SMS का उपयोग करें। अपने रेडियो सेट के लिए अतिरिक्त बैटरियां रखें। अपनी नाव या राफ्ट सुरक्षित स्थान पर बांध कर रखें। चक्रवात की चेतावनी दिए जाने पर समुद्र में न जाएं। सावधान रहें, सुरक्षित रहें। तैयारी में ही समझदारी। राष्ट्रीय आपदा प्रबंधन प्राधिकरण, भारत सरकार द्वारा जनहित में जारी।
இடைவேளைக்கு பிறகு நான் உங்களை வரவேற்கிறேன். பேரழிவை எதிர்கொள்கிறங்கிற விஷயத்தில் நாம் இப்போ புயல், அதாவது சைக்ளோன் பற்றி நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கோம். அதோட நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும், முக்கியமாக அது ஈஸ்ட் கோஸ்டாகவும் இருக்கலாம், வெஸ்ட் கோஸ்டாகவும் இருக்கலாம். அங்கே புயல் அதிகமாக காணப்படும். அதனால் இந்த நேரத்தில் ஏதாவது ஏற்பாடுகள் செய்யணுமா, கவர்மெண்ட் எந்த மாதிரி டெக்னாலஜிலாம் பயன்படுத்துது, அதன் மூலமாக கவர்மெண்ட் இந்த பேரழிவுகள்லாம் குறைக்குதா, அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை பற்றி பேச நிறைய பேர் வந்திருக்காங்க. ராஜன் சிங், NDRF சேர்ந்தவர். சார், அடுத்த கேள்வி உங்களுக்கு தான் சார். கவர்மெண்ட் வந்து ஒரு திட்டம் ஆரம்பிச்சிருக்காங்க, ஆப்தா மித்ரா யோஜனா. இந்த திட்டம் பற்றி உங்களுடைய எண்ணம் என்ன? இது என்னது? இது எப்படி மக்களுக்கு லாபகரமாக அமையுது?
இந்த ஆப்தா மித்ரா ஸ்கீம் இருக்கே, இந்த யோஜனா இருக்கே, இது ரொம்ப மகத்துவமான ஒரு யோஜனா. இதை நாங்கள் 2020 ஆரம்பித்தோம். இதன் மூலமாக இந்தியாவில் எந்தெந்த ஜில்லாவிலலாம் பேரழிவு ஏற்படுதோ ஒரு 750 ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். அதில் ஒரு 350 நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கோம். அங்கெல்லாம் இந்த பூகம்பம், லேண்ட்ஸ்லைட், சைக்ளோன், அப்புறம் ஃப்ளட், இதெல்லாம் ரொம்ப அதிகமாக ஏற்படுது. இந்த பேரழிவு வரும்போது அங்கே இருக்கிற கம்யூனிட்டி, அதாவது அங்கே இருக்கிற மக்கள், அந்த சமூகம் தான் ரொம்ப பாதிக்கப்பட போகிற சமூகம். ND force, அப்புறம் இந்த போலீஸ் ஃபோர்ஸ், அவங்கெல்லாம் அங்கே வந்து சேரலாம். அதாவது பல டீம்ஸ், பல NGOs வந்து அங்கே சேர்றதுக்குள்ள பல விதமான அழிவுகள் ஏற்பட்டுடுது. அதான் பரிதாபமே. அதனால் இந்த மக்களை, அதாவது அங்கே இருக்கக்கூடிய பாதிக்கப்பட போகக்கூடிய அந்த மக்களை தயார்படுத்தத்தான் நாங்கள் இப்படி ஒரு ஸ்கீமையே உருவாக்கி வச்சுருக்கோம். We started it. 350 ஜில்லாக்களில் நாங்கள் 1 லட்சம் வாலண்டியர்ஸை இதில் இணைச்சி வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வாலண்டியர்ஸை டிஸ்ட்ரிக்டை ஆதாரமாக வச்சு தான் நாங்கள் செலக்ட் பண்ணுவோம். இவங்க எல்லாருமே 18 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே இருப்பாங்க. இதில் எல்லாருமே ஃபிட்டாக இருந்தாகணும். அது மட்டும் இல்லை, இந்த 1 லட்சம் பேரில் பார்த்தீங்கன்னா 75,000 பேர் யூத் அல்லது பாய்ஸாக இருப்பாங்க. இந்த 25,000 பேரை பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே விமன். ஏன்னா இந்த லேடிஸ் அந்த நேரத்தில் ரொம்ப பொறுப்பாக எல்லாரையும் பாதுகாப்பாக பத்திரமா பார்த்துப்பாங்க. இது பிரதம மந்திரியோட ரொம்பவே முக்கியமான ஒரு ஸ்கீம்னு கூட நாம் சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் பாயிண்ட் நம்பர் 3ன்னு ஒன்று இருக்குது. அதாவது இந்த மாதிரி நேரங்களில் பெண்களுக்கு நாம் எப்படிப்பட்ட பாதுகாப்பை கொடுக்கணும்னு விஷயம் இருக்குது. அதனால தான் நாங்கள் 25,000 பேரை தயார் பண்ணி வச்சுருக்கோம்.
நம்ம ப்ரோக்ராமுக்கு நல்ல அறிவார்ந்த மாணவர்கள் வந்திருக்காங்க. இவங்க லவ்லி ஸ்கூல் டெல்லியிலேருந்து வந்திருக்காங்க. சரி, நீங்கள் ஏதாவது கேள்விகள் கேட்கணும்னு ஆசைப்பட்டா நம்ம கெஸ்ட்டுக்கிட்ட கேட்கலாம். ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா?
Good morning, my name is Ebli Bharadwaj. நான் வந்து உதய்பூரில் இருக்கிற ஒரு ஸ்கூல்ல இருந்து வரேன். நான் 11th படிச்சுட்டு இருக்கேன். என் கேள்வி வந்து, what are the preventive measures one must adopt at the time of cyclone?
அதாவது சைக்ளோன் வர இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு எப்போ கிடைக்குதோ அப்போ சொல்லிக் கொடுத்த அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை நீங்கள் பக்காவாக ஃபாலோ பண்ணணும். இதை நாம் நம்ம வீடுகளில் கூட ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். எல்லா வீட்லேயும் கதவுகள் இருக்கும், ஜன்னல்கள் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த கதவுகள் ஜன்னல்களை மூடணும். லைட்ஸ் எல்லாம் நீங்கள் ஆஃப் பண்ணி வைக்கணும். ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த சைக்ளோன் ரொம்ப இன்டென்ஸாக இருக்கும்போது நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்துடவே கூடாது. நம்ம வீட்டில் கால்நடைகள் இருந்தால் அதை ரொம்ப பாதுகாப்பான ஒரு இடத்துல நாம் அடைச்சி வைக்கணும். இன்னும் சில முக்கியமான விஷயங்கள் நாம் கவனிக்க வேண்டி இருக்குது. அதாவது நம்ம அந்த சைக்ளோன்னால வெறும் சாப்பாடை மட்டும் ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடாது. ஒரு 4-5 டேஸ் அதோட இம்பேக்ட் இருக்கும். அதனால் மெடிசன்ஸையும் நீங்கள் எடுத்து வச்சுருக்கணும். உங்கள் கூட மெடிசன், ஃபுட் இதெல்லாம் நீங்கள் ஸ்டாக் வச்சுருக்கணும். இந்த நேரத்தில் அது நமக்கு கிடைக்காது, உங்களுக்கு எந்த விதமான குறைகளும் வந்துடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை நீங்கள் எல்லாருமே ஃபாலோ பண்ணித்தான் ஆகணும்.
ராஜு சார், நீங்கள் உங்கள் எண்ணங்களை சொல்லுங்கள்.
இதை நம்ம வேற மாதிரி சொல்லணும்னா இதை கல்ச்சர் ஆஃப் ப்ரிப்பேர்ட்னஸ்னு கூட சொல்லலாம். அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ நிறைய வேலைகள் செம்மையாக நடந்துகிட்டு இருக்கு. நாம முதல்ல ரிலீஃபை பற்றி சொல்லுவோம். சைக்ளோன் வந்தா இல்லை ஏதாவது இவெண்ட்ஃபுல்லாக நடந்தா நாம ரிலீஃபை பற்றி பேசுவோம். ஆனால் இன்னைக்கு நான் என்ன சொல்ல போறேன்னா நம்ம ரெசிலியன்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதை பற்றி பேச போகிறேன். இப்பெல்லாம் ஸ்கூலில் கூட நிறைய விஷயங்களை சொல்லித் தராங்க. என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லித் தராங்க. ஸ்கூல் லெவலில் நிறைய ட்ரைனிங்ஸ், இப்படிப்பட்ட ட்ரைனிங்ஸ் நடக்குது. ஸ்கூல்ஸ்லேயே டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பிளான்ஸ் எல்லாம் இருக்குது. அதை எப்படி சொல்கிறதுனா பல்வேறு இவெண்ட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அது மூலமாக நீங்கள் எல்லா விஷயங்களையும் ஸ்கூல்லையே நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க.
வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கா?
Good morning, sir. I am Angel Auja. I am a student of Lovely Secondary Public Senior School, studying in 9th standard. My question is, நீங்க சொன்ன ஸ்கீம்ல நாங்க எப்படி எங்களை இன்வால்வ் பண்ணிக்கிறது?
நாங்கள் சொன்ன இந்த ஸ்கீம்ஸ்லாம் இருக்குல்ல, இதில் வந்து entry only from 18 and below 35 இருக்கணும். அந்த ஏஜ் குரூப் தான் நாங்கள் பார்க்குறோம். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஸ்கீமை நாங்கள் கூடிய சீக்கிரமே லான்ச் பண்ண போகிறோம். அது ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்க்காக நாங்கள் ஏற்படுத்த போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா பாரத் ஸ்கவுட் கைட்ஸ், NCC பசங்க, NSS, அப்புறம் NYKS, இந்த வாலண்டியர்ஸ் எல்லாரையும் ஒன்று சேர்த்து நாங்கள் சீக்கிரமே ஒரு அற்புதமான ஸ்கீமை லான்ச் பண்ணுறதா இருக்கும். அதில் நாங்கள் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்போம், கிட் கொடுப்போம். அதில் நீங்கள் சிறப்பாக செயல்படக்கூடிய வழிகளையும் நாங்கள் சொல்லித் தருவோம். அப்போ தான் நீங்கள் சொசைட்டியில் ஆபத்தான நேரத்தில் உதவ முடியும்.
ஒரு சிறு இடைவேளைக்கு பிறகு நாம் மீண்டும் சந்திக்கலாம். பேரழிவை எதிர்கொள்வது எப்படி?
You cannot stop the damage outside, but you can very well be safe inside. Your own house can be your safest shelter if you have secured it well and have maintained strong doors and windows. But it is still important that you take the precautions. Switch off electrical mains and gas connection. Keep doors and windows shut.
हवामान विभाग की ओर से तटीय जगहों पर रहने वाले सभी।
Listen to the radio. Rely only on official warnings. Do not venture out until the official all-clear message. Drink only boiled or chlorinated water. For any reason, if your house is unsafe, leave early before the onset of a cyclone. Alertness is the key. Be smart, be prepared. Issued in public interest by NDMA, Government of India.
बाढ़ एक प्राकृतिक आपदा है जो कभी भी आ सकती है। डरे नहीं, बस जरूरत है उसकी आहट को समझने की और सावधानी रखने की। बारिश के समय रेडियो, टीवी, न्यूज़पेपर के द्वारा जानकारी लेते रहें। अफवाहों पर ध्यान न दें, विचलित न हो, केवल सतर्क रहें। अपने मोबाइल को चार्ज रखें, एसएमएस का उपयोग करें जिससे बैटरी की लाइफ बचे। भारी बारिश के समय घर से बाहर न निकलें। अपने जरूरी सामान जैसे सूखे कपड़े, टॉर्च, खाने का सूखा सामान, पीने का पानी और प्राथमिक चिकित्सा सामग्री की किट तैयार रखें। जरूरी कागजात जैसे परिवार के सभी सदस्यों के पहचान पत्र वाटरप्रूफ बैग में रखें। गैस और बिजली की सप्लाई बंद कर दें। तैयारी में है समझदारी। NDMA द्वारा जनहित में जारी।
பேரழிவை எதிர்கொள்வது எப்படி என்ற பகுதிக்கு நான் மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னும் இவங்ககிட்ட கேட்க வேண்டிய கேள்விகள் நிறைய இருக்குது, வாங்க நம்ம கேட்கலாம். சவான் சார், இப்போ நான் உங்ககிட்ட கேள்விகள் கேட்க போகிறேன். என்டிஆர்எஃப் உடைய ரோல் வந்து இப்போ ரொம்ப மும்முரமாக இருக்குது. வாலண்டியர்ஸ் இருக்காங்க இல்லையா, இல்லை இந்த கம்யூனிட்டிஸ் இருக்காங்களே, அவங்ககிட்ட உங்கள் தகவல்களை எப்படி வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறீங்க? அப்புறம் அவங்க எப்படி மூவ் பண்ணுறாங்க, இந்த பேரழிவுகளை எப்படி அவங்க சமாளிக்கிறாங்க?
இதை பாருங்கள், இதுக்கு முன்னாடி கூட நாங்கள் எல்லாருமே சொல்லியிருக்கோம். வாலண்டியர்ஸ் இருக்காங்க, அப்புறம் கம்யூனிட்டிஸும் இருக்காங்க. ஸ்பாட்டுக்கு முதல்ல அவங்க தான் போவாங்க, முக்கியமான ரோலை வகிப்பாங்க. அதோடு அவங்களுக்கு அங்கித்து ஜியாகிரஃபியை பற்றியும் மற்ற விஷயங்களை பற்றியும் நல்லா தெரிஞ்சிருக்கும். அதனால் மற்ற ஏஜென்சிஸ் அங்கே வர வரைக்கும் எங்களுக்கு பல இன்ஃபர்மேஷன்ஸ், பல விஷயங்கள் செய்ய வேண்டிய வருது. ஏன்னா அதெல்லாமே ரொம்ப முக்கியம் வாய்ந்தது. அதை இன்னும் முன்னேறி கொண்டு போக என்ன எங்கள் எம்டிஆர்எஃப் எங்கள் மேண்டிட்டேரியிலேயே அது இருக்குது. கம்யூனிட்டி பில்டிங், கெப்பாசிட்டி பில்டிங், ஸ்கூல்ஸ்க்கு போய் ட்ரைனிங் கொடுப்போம், கம்யூனிட்டிஸில் போய் நாங்கள் ட்ரைனிங் கொடுப்போம். அப்புறம் இந்த ஏஜென்சிஸ் கூட சேர்ந்து நாங்கள் மாக் எக்ஸசைஸ் பண்ணுவோம். அப்புறம் இந்த பேரழிவின் காலத்தில் ப்ரீ பொசிஷனுக்காக எப்போ நாங்கள் முதல்ல போகிறோமோ மக்களுக்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுப்போம். சைக்ளோன் வரப்போகுது, அதனால் நீங்கள் இதெல்லாம் செய்யணும், நீங்கள் எப்படி ஷிஃப்ட் ஆகணும், எங்ககிட்ட என்னெல்லாம் இருக்குது, எங்கள்கிட்ட இருக்கிறத சொல்லுவோம், என்னெல்லாம் தகவல் வரும், எல்லாத்தையும் நாங்கள் பகிர்ந்துப்போம். அதாவது கம்யூனிட்டி கூட அப்புறம் எங்களுடைய வாலண்டியர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. அதாவது ரிலீஃப் மெட்டீரியலை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதாகட்டும், அது இல்லைன்னா சைக்ளோன் போனதுக்கப்புறம் ரோடை வந்து க்ளீன் பண்ணுறதாகட்டும், லொக்காலிட்டியை க்ளீன் பண்ணுறதாகட்டும், அதுக்கெல்லாம் அவங்க நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க.
பட்நாயக் சார், ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்குது. இந்த பேரழிவுகள் நடக்கிறதுனால அதை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சமாளிக்கிறீங்க, ஏஜென்சியும் ஆக்டிவாக இருக்காங்க, அதனால் உயிர் சேதங்களும் குறையுது. ஆனால் இப்போவும் பார்த்தீங்கன்னா ஃபிகர்ஸ் வருது, மரம் வந்து கார் மேலே விழுறது, இல்லை ஃபிசிக்கல் டேமேஜ், இது இப்போவும் தொடர்ந்து நடக்குது. இந்த ஃபிசிக்கல் டேமேஜை எப்படி குறைக்கிறது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ரொம்ப அருமையான கேள்வி தான் இது. நிறைய ஃபிகர்ஸ் வருது. இது என்ன சொல்லுவாங்கன்னா வந்து லாஸ் ஆஃப் லைஃப், அது வந்து நிறையவே குறைஞ்சிருக்கு. ஆனால் நாங்கள் அனலைஸ் பண்ணும்போது எங்களுக்கு ஒரு விஷயம் கிடச்சிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாடு ரொம்பவே டெவலப் ஆகிருக்கு. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா முன்னாடி ரொம்ப டெவலப் ஆகலை. இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இப்போ நல்லா டெவலப் ஆகிருக்கு. உதாரணத்துக்கு ஒரு கார் எடுத்துக்கோங்க, 10 வருஷத்தில் அதிகமாயிருக்கு, பில்டிங்ஸ் அதிகமாயிருக்கு. அதுக்கப்புறம் ரயில்வே நெட்வொர்க்ஸை பாருங்கள், இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து அதிக அளவில் உயர்ந்திருக்கு. இதன் காரணமாக தான் நம்மளோட ஏர்லி வார்னிங் ஆகட்டும், NDMA ஆகட்டும், இல்லை மற்றதாகட்டும், இந்த எல்லா விஷயத்துலையும் நம்ம மரணத்தை குறைச்சிருக்கோம். இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, இது சம்மந்தமாகவே அப்படியே ப்ராப்பர்ட்டி லாஸ் இருக்குல்ல, அதை குறைக்க பார்க்குறோம். ஸோ அந்த செக்ஷனில் நாங்கள் இன்னொரு விஷயத்தையும் கவனிக்கிறோம். அது என்னென்னா செக்டரல் அப்ளிகேஷன். இப்போ ஒரு டிசாஸ்டர் வருது, சைக்ளோன் வருது, எல்லா செக்டர்லேயும் அக்ரிகல்ச்சர் செக்டராக இருக்கலாம், அப்புறம் பார்த்தீங்கன்னா டூரிசமில் கூட இருக்குது. இதை நாங்கள் செக்டர் வைஸாக பிரித்து அட்வைசரியை கொடுக்குறோம். இதை நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்ததில் இந்த ப்ராப்பர்ட்டி லாஸ் எல்லாம் ஆகுது இல்லையா, அது எல்லாமே குறைஞ்சிருக்கு. அதுபோல் சச்சேத் ஆப் இருக்குது.
NDMA தரப்புல இருந்து, அதாவது மக்கள் இந்த வெப்சைட்டுக்கு போகலாம், சச்சேத் ஆப் டவுன்லோட் பண்ணுங்கள், உங்களுக்கு பல இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கும். அது என்ன ஆப், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த ப்ராஜெக்டை வந்து நாங்கள் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். இது காமன் அலர்ட் புரோட்டோகால். அதாவது எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு ஒரே இடத்துலையே கிடைச்சிடும். சச்சேத்னு ஒரு ஆப் இருக்குது, அதை NDMA introduce பண்ணி இருக்காங்க. இது உங்கள் மொபைல்லையே இருக்கும். நீங்கள் எங்கே போனாலும் சரி, அதாவது எந்த ஏரியாவுக்கு போனாலும் சரி, உதாரணத்துக்கு நீங்கள் டெல்லிக்காரராக இருக்கீங்க, அங்கேருந்து அடுத்த நாளே நீங்கள் ஆந்திராவுக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா போயிட்டீங்கன்னா உங்களுக்கு நெட்வொர்க் இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த சச்சேத்திலேயே ஆந்திராலேயே உங்களுக்கு தேவையான எல்லா இன்ஃபர்மேஷனும் கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் சைக்ளோன் ஜோன்லேயே இருந்தீங்கன்னா உங்களுக்கு சச்சேத் ரொம்ப கிளியர் கட்டாக அதை இண்டிகேட் பண்ணிடும். உடனே அந்த ஏரியா விட்டு வெளியே வாங்கன்னு உங்களை அலர்ட் பண்ணும். என்ன ப்ரிகாஷன்ஸ் எடுத்துக்கணும்னு சொல்லிடும். சச்சேத் ஆப் இப்போ நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். இது ரொம்ப முக்கியமானது, ரொம்ப யூஸ்ஃபுல்லானதும் கூட. இது நம்ம ஃப்யூச்சருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஃபிட்டான ஒரு ஆப்.
பல விஷயங்களை நாம் இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம். முன்னெச்சரிக்கை, பிளானிங், எக்ஸிக்யூஷன் இதெல்லாம் கரெக்டாக நடந்தால் இப்போ நாம் சொன்ன மாதிரி பல தகவல்கள் நம்மளுக்கு முன்னமே கிடைச்சிருது. கிளைமேட்டை பற்றி இந்த எல்லா ஏஜென்சியும் ஒன்றா சேர்ந்து வேலை பார்க்குது, இன்னமும் வேலை செய்யும். அப்போ நம்மளால் நம்ம ப்ராப்பர்ட்டிஸை சேஃபாக வச்சுக்க முடியும். எந்த டிசாஸ்டர் வந்தாலும் அதை நம்மளால் சமாளிக்க முடியும். இதற்காக ஒரு ஃபார்முலா இருக்குது, ஒரு மந்திரம் இருக்குது. அதை நாம் மறந்துடவே கூடாது. அந்த மந்திரம் தான் என்ன? நம்ம கூட டெல்லி லவ்லி ஸ்கூல் மாணவர்கள் இருக்காங்க. அந்த மந்திரத்தை அவங்க சொல்லுவாங்க. கொஞ்சம் ஜோராக சொல்லுங்கள் பார்ப்போம்.
Be smart, be prepared.
அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க. Be smart, be prepared. நீங்கள் ஸ்மார்ட்டாக ஹேண்டில் பண்ணுங்கள், ஸ்மார்ட்டாக இருங்க. அப்படி நீங்கள் ஸ்மார்ட்டாக இருந்தால் நீங்கள் எவ்வளோ பெரிய பேரழிவு வந்தாலும் சமாளிக்க முடியும். உங்கள் வீடு, குடும்பத்தை நீங்கள் நல்லா பாதுகாப்பீங்க. இதோடு இந்த நிகழ்ச்சி பேரழிவை எதிர்கொள்வது எப்படி இங்கே முடிவுக்கு வருது. இதோடு நாங்கள் எல்லோரும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.